இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அயற்சொல் தமிழ் சொல்லோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டும் பார்த்துடலாம். சரியா? பிறமொழி சொல்லற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினேன், அதான் பிறமொழி சொல் இல்லாத சொல், தமிழ் சொல். சரியா? ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினேன். சரியா? அடுத்து பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா, காலிங் பெல்லை அழுத்தினேன். காலிங் பெல்ங்கிறது பிறமொழி சொல். கமலாங்கிறது பிறமொழி சொல். மாதவன் ஷாப்பிங் செய்கின்றான் அப்படிங்கிறது பிறமொழி சொல். மாலையில் விளையாடு அப்படிங்கிறது தான் தமிழ் சொல். சரியா? அடுத்து பாருங்க, பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை கண்டறிக. இதில் வந்து கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர் என்பது தான் தமிழ் சொல். சரியா? கம்ப்யூட்டர் பிறமொழி சொல். அனுபவமே சிறந்த ஆசான் என்பது பிறமொழி சொல். எவ்வகையான செயற்கைக்கோளையும் ஏவும் திறன் நம்மிடம் உள்ளது. சரியா? ஆனால் என்ன சொல்லியிருக்காங்க? கல்யாணம் என்பதே ஆயிரம் காலத்து பயிர்னு சொல்லியிருக்காங்க. கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? பிறமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளாக் போர்டு அப்படின்னா கரும்பலகை. பிளாக் போர்டு அப்படின்னா என்ன? கரும்பலகை. அடுத்து இதில் தவறான இணை எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோல்டு பிஸ்கட் அப்படின்னா தங்கக்கட்டி சரி. ஈக்குவலான அப்படின்னா சமமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் சரி. சரியா? இதில் யூஸ் அப்படின்னா பயன்படுத்துதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் சரி. ரிப்பீட் அப்படின்னா மிகுதின்னு சொல்லியிருக்காங்க. ரிப்பீட் அப்படின்னா திரும்ப திரும்பன்னு தானே வரும். மிகுதியாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தவறு. சரியா? தற்பவம், தற்பவம் அப்படின்னா லக்குமி அப்படின்னு அர்த்தம். லஞ்சம் அப்படின்னா திரட்சி தொகை அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, பிறமொழி சொற்களை இணையான தமிழ் சொல்லை கண்டறிதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜனப்பிரளயம் அப்படின்னா மக்கள் அலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜனப்பிரளயம் அப்படின்னா மக்கள் வெள்ளம் என்பதை சரி. சரியா? ஜனப்பிரளயம் அப்படின்னா மக்கள் வெள்ளம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியான இணையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியான இணை என்ன அப்படின்னா நிபுணர் அப்படின்னா இயந்திரர். சரியா? நிபுணர் அப்படின்னா இயந் இயந்திரர் அப்படிங்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, சிவிலிங்கம் சிவி சிவிங்கம் சிவிங்கம் என்பதை தமிழ் சொல் என்ன அப்படின்னா சுவைப்பு பயின். சரியா? சுவைப்பு பயின் அப்படின்னா தான் சிவிங்கம். சிவிங்கம்னா சுவைப்பு பயின். அடுத்து பாருங்க, சரியான சரியான விடையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் லைட் ஹவுஸுக்கு செல்கிறேன் அப்படிங்கிறத நான் கலங்கரை விளக்கத்திற்கு செல்கிறேன் அப்படின்னு சொல்லணும். சரியா? அடுத்து பாருங்க, பிறமொழி சொற்கள் இணையான தமிழ் சொல்லை கண்டறிதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம காரணம் அப்படின்னா என்ன அப்படின்னா நாம நாம கரணம் அப்படின்னா பெயர் அப்படின்னு அர்த்தம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதுரவசனி, மதுரவசனி அப்படின்னா தேன்மொழி பாவை அப்படின்னு அர்த்தம். மதுரவசினா என்ன? தேன்மொழி பாவை. அப்புறம் பாருங்க, அலர்ஜி என்பதன் தமிழ் சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒவ்வாமை. அலர்ஜி என்பது தமிழ் சொல் ஒவ்வாமை.
அடுத்து பாருங்க, சொல்பொருள் பாருங்க. பொக்கிஷம் என்பது செல்வம். ஸோ பொக்கிஷம்னா என்ன? செல்வம். அடுத்து சாஸ்தி அப்படின்னா என்ன? மிகுதி அப்படின்னு அர்த்தம். விஸ்தாரம் அப்படின்னா பெரும்பரப்பு. சிங்காரம் அப்படின்னா அழகு. அடுத்து பாருங்க, வாடகை. வாடகை அப்படின்னா பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாடகை அப்படின்னா குடிக்கூலி அப்படின்னு அர்த்தம். லூட் மியூசிக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லூட் மியூசிக் அப்படின்னா யாழ் இசை அப்படின்னு அர்த்தம். பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெற்றோர்களிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னார்கள். சரியா? இதான் பிறமொழி அல்லாத வாக்கியம், இதுதான் தமிழ் சொல். சரியா? பிற பெற்றோரிடம் அனுமதி கடிதம், பெர்மிஷன் கிடையாது. சரியா? பெர்மிஷன் என்பது தவறு. பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னார்கள். சொன்னாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது, கொச்சையா சொன்னார்கள் என்பதே சரி. சரியா? அடுத்து பாருங்க, பிறமொழி சொல்லற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆதி, அகிலம், விசும்பு, கனல் தான் பிறமொழியற்ற சொல். ஆதி, அகிலம், விசும்பு, கனல். சரியா? இதில் தவறான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் தவறான இணை எது அப்படின்னா பாருங்க, ஹோட்டல்னா உணவகம் சரி, மார்னிங்னா காலையில், நாஸ்டானா பலகா அப்படிங்கிறது தவறு. சரியா? நாஸ்டானா சிற்றுண்டி அப்படிங்கிற மாதிரி வரும். டின்னர் அப்படின்னா இரவு உணவு. அடுத்து பாருங்க, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். மனிதர்கள் தங்கள் வேலைக்கு எளிதாக எளிதாக்க மிஷின்களை கண்டுபிடித்தனர். இதுக்கு சரியான சரியான சொல் இயந்திரம். சரியா? லேண்ட்பிரிஸ் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லேண்ட்பிரிஸ் அப்படின்னா நிலக்காற்று அப்படின்னு அர்த்தம். டெர்மினாலஜி என்ற சொல்லின் தமிழ் சொல் யாது அப்படின்னு சொன்னால் கலைச்சொல். டெர்மினாலஜி அப்படின்னா கலைச்சொல்லா. டெரகோட்டா நேரான தமிழ்ச்சொல் அறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெரகோட்டா அப்படின்னா சுடுமண் சிற்பம் அப்படின்னு அர்த்தம். விஷம் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிதல்னு சொல்லியிருக்காங்க. விஷம் அப்படின்னா நஞ்சு. சரியா? கரன்சி நோட்டா பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை சொல்ல சொல்லியிருக்காங்க. கரன்சி நோட் அப்படின்னா பணத்தாள் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பிறமொழி சொற்களுக்கு கலவாத தொடரை கண்டறிதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் கலவாத தொடர் எது அப்படின்னா காற்றின் உதவியால் செலுத்தப்பட்டவை பாய்மர கப்பல்கள். இதுதான் பிறமொழி கலவாத சொற்கள். காற்றின் உதவியால் செலுத்தப்பட்டவை பாய்மர கப்பல்கள். அடுத்து பாருங்க, எர்த் வார்ஸ் வா எர்த்து வார்ம் அப்படின்னு தமிழ் தமிழ் படுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா புவி வெப்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. எர்த்து வார்ம், எர்த்து வந்து வெப்பமாக இருக்கிறது, அதான் புவி வெப்பம். அடுத்து பாருங்க, வலுவற்ற சொல்லை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன அப்படின்னா ஒட்டடை. சரியா? இதுதான் வந்து தப்பில்லாத சொல்ல, ஒட்டடை. அடுத்து பார்ப்போமா? இது பாருங்க, அறிவாமனை அறிவாழ்மனை அப்படின்னு வரணும். தாவாரம்னு வரக்கூடாது, தாழ்வாரம்னு வரணும். அடமலைன்னு வரக்கூடாது, அடைமழை அப்படின்னு வரணும். ஒட்டடை அப்படிங்கிறதா சரி. அடுத்து பாருங்க, பிறமொழி சொல்லை களவாத தொடரை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் எது ஆன்சர் அப்படின்னா என் நண்பன் வானூர்தியில் பயணம் செய்தான், இதுதான் சரி. சரியா? இதில் தவறான இணை எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஸ்தாரம் அப்படின்னா பரப்புதல் அப்படின்னு, பெரும் விஸ்தாரம் அப்படின்னா பெரும் பரப்பு அப்படின்னு அர்த்தம். பரப்புதல்னு கொடுத்துருக்காங்க, இதுதான் சரின்னு. சாரி, இது தவறு. பெரும் பரப்புதல், பெரும் பரப்பு. சரியா? பெரும் பரப்பு, அதான் விஸ்தாரம். பொக்கிசம்னா செல்வம், சாஸ்தி அப்படின்னா மிகுதி, சிங்காரம் அப்படின்னா அழகு. சரியா? அடுத்து பாருங்க, ஃபாரஸ்ட்ரி என்ற பிற மொழி சொல்லுக்கு தமிழ் சொல் வனவியல். பிழை திருத்த சொல்லை நீக்குதல், பிறமொழி சொல் கலவாத தொடரை கண்டுபிடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறமொழி சொல் கலவாத தொடர் எது அப்படின்னா வானத்தில் பறவை பறந்தது. சரியா? வானத்தில் பறவை பறந்தது. அடுத்து பாருங்க, பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவிழாவுக்கு முதன்மையானவர் வருகை புரிந்தார். முக்கியஸ்தர் கிடையாது, பிரதானமானவர் கிடையாது, உத்தியோகஸ்தர் கிடையாது. திருவிழாக்கு முதன்மையானவர் வருகை புரிந்தார் என்பதுதான் தமிழ்ச்சொல். அடுத்து பாருங்க, இணையான தமிழ்ச்சொல் கண்டறிக. வெயிட் என்பது எடைன்னு அர்த்தம். பேங்க் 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 பாருங்க, பிற பிறமொழி ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேங்க் அப்படின்னா தமிழ் சொல் வங்கி அப்படின்னு அர்த்தம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை பொறுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஸ்தட்டிக் அப்படின்னா அழகியல், ஆர்டிஃபேக்ட் அப்படின்னா கலைப்படைப்புகள், டெர்மினாலஜி அப்படின்னா கலைச்சொல், மித் அப்படின்னா தொன்மம். ஓகேவா? அடுத்து பார்க்கலாம், சரியான இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியான இணை பாருங்க, சாஸ்தி அப்படின்னா துன்பம் கொடுத்துருக்காங்க, அது மிகுதின்னு வரணும். உஷார் அப்படின்னா விழிப்புங்கிற மாதிரி வரணும். இயல்புன்னு கொடுத்துருக்காங்க. அனுமதினா இசைவு, சரி. சரியா? இம்சை அப்படின்னா தொல்லை அப்படின்னு வரணும். இங்கே மணிமுடின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. காலிங் பெல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலிங் பெல் அப்படின்னா அழைப்பு மணி அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல்லை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிக் டிடாக்டிக் கம்பைலேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீதி நூல் திரட்டு. சரியா? டெக்டாக்டிக் கம்பைலேஷன் நீதி நூல் திரட்டு. அடுத்து பார்க்கலாம், பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன அப்படின்னா ஆன்டிபயாட்டிக் என்பதுக்கு நுண்ணுயிர் முறி அப்படின்னு அர்த்தம். ஆன்டிபயாட்டிக் அப்படின்னா என்ன? நுண்ணுயிர் முறி. அடுத்து பாருங்க, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். இதில் என்ன அப்படின்னா பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்க, கர்சர் அப்படின்னா ஏவி அல்லது சுட்டி அப்படின்னு அர்த்தம். ஏவி அல்லது சுட்டின்னு அர்த்தம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் அப்படின்னா கணினி அப்படின்னு அர்த்தம். கம்ப்யூட்டர் அப்படின்னா என்ன? கணினி. கீழ்கண்டவற்றுள் திசை சொற்களை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன திசைச்சொல் அப்படின்னா சாவி ஜன்னல் அப்படிங்கிறது திசைச்சொல்ல வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாவி ஜன்னல்னு எதில் வரும்? திசைச்சொல்ல வரும். சமுதாயம் என்ற வடமொழி சொல்லுக்கு, சமுதாயம்னா வடமொழி சொல்லலாம், அதுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மண்பதை தான், சமுதாயத்துக்கு மண்பதை தான் தமிழ் சொல். அடுத்து பாருங்க, பிறமொழி சொற்களுக்கு கலவாத தொடரை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்யாணம் என்பது ஆயிரம் களத்து பயிர், இதுதான் பிறமொழி கலவாத சொல். அடுத்து பார்க்கலாம் பாருங்க, பிறமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லை எடுத்து எழுதுக சொல்லியிருக்காங்க. பிளாக் போர்டு அப்படின்னா என்ன? கரும்பலகை. இதில் தவறான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கோல்டு பிஸ்கட் அப்படின்னா தங்க கட்டி, ஈக்குவலாக அப்படின்னா சமமாக, யூஸ் அப்படின்னா பயன்படுத்துதல், ரிப்பீட் அப்படின்னா மிகுதியாக கிடையாது, ரிப்பீட்னா திரும்ப திரும்பங்கிற மாதிரி வரணும். சரியான தமிழ் சொல்லை தேர்க. விவகா விவாகம் அப்படின்னா என்ன? திருமணம் அப்படின்னு அர்த்தம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிதல். சர்க்கார் அப்படின்னா அரசாங்கம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தருக. ஏ அப்படின்னா சாரி சாரி பிறமொழி சொல்லுக்கு தமிழ் இணையான தமிழ் சொல் தருக அப்படின்னு சொல்றாங்க. லைட் ஹவுஸ் அப்படின்னா கலங்கரை விளக்கம். சரியான இணையை தேர்வு செய்க. தனியா சரியான இணையை தேர்வு செய்கன்னு சொல்லியிருக்காங்க. உத்தரவு அப்படின்னா பணின்னு சொல்லியிருக்காங்க, தவறு. சரியா? பாக்கினா இழப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் தவறு. கஜானானா வருவாய்ன்னு சொல்லி வ வருவாய்ன்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் தவறு. சரியா? அலங்காரம்னா ஒப்பனை, இதுதான் சரி. சரியா? அடுத்து பாருங்க, யூனி யூனிஃபார்ம் போட்டு ஸ்கூலுக்கு போனாள். சரியா? இதில் பாருங்க, சீருடை அணிந்து பள்ளிக்கு போனாள். அடுத்து பாருங்க, இதில் பொறுத்துக்க சொல்லியிருக்காங்க, திசை சொற்களை பொறுத்துக்க சொல்லியிருக்காங்க. திசை சொற்களை பொருத்தும் போது ரூபாய் அப்படின்னா என்னென்னு அர்த்தம்? இந்துஸ்தானி. ரூபாய் எந்த எந்த ஊர் சொல் அப்படின்னா இந்துஸ்தானி சொல். அடுத்து துட்டு அப்படின்னா டச்சு சொல். நபர் அப்படின்னா அரபி சொல். குல்லா அப்படின்னா பார்சி சொல். ஓகேவா? அடுத்து பாருங்க, ஆன்சருக்கு ஆன்சருக்கு இணையான தமிழ் சொல் எது அப்படின்னா விடை தான் ஆன்சருக்கு இணையான தமிழ் சொல். சரியான இணையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்க, கிராமம் அப்படின்னா ஊர்னு கொடுத்துருக்காங்க. குசினி அப்படின்னா சமையலறைன்னு கொடுத்துருக்காங்க. சரியான சொல் குசினி அப்படின்னா சமையலறை. சரியா? அடுத்து பாருங்க, இணையான தமிழ் சொல்லை கண்டறிதல். இதில் ஸ்மார்ட் கார்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸ்மார்ட் கார்டுனா திறன் அட்டை அப்படின்னு அர்த்தம். அடுத்து பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சந்தோஷம் அப்படின்னா மகிழ்ச்சி அப்படின்னு அர்த்தம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிதல். இதில் எக்ஸ் எக்ஸ்பிரிமெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பிரிமெண்ட் அப்படின்னா சோதனை அப்படின்னு அர்த்தம். பிறமொழி சொற்களுக்கு தமிழ் சொல்லினை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொங்கான் அப்படின்னா என்ன அப்படின்னா தொங்கான்னா கப்பல் அப்படின்னு. அடுத்து பாருங்க, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் சொல்லியிருக்காங்க. சாவி அப்படின்னா சாவிங்கிறது திசைச்சொல், இதுக்கான தமிழ்ச்சொல் திறவுகோல். சரியா? பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் எழுத சொல்லியிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னா காவல் நிலையம் அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து பாருங்க, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிதல். கப்பித்தான் அப்படின்னா என்ன? தலைமை மாலுமி அப்படின்னு அர்த்தம். கப்பித்தான் அப்படின்னா என்ன? தலைமை அர்த்தம். அடுத்து பாருங்க, வெயிட் குறைந்த கோல்டு பிஸ்கட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணையான தமிழ் சொல்லை தருக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடை குறைந்த தங்க கட்டி அப்படின்னு தான் அர்த்தம். வெயிட் குறைந்த கோல்டு பிஸ்கட் அப்படின்னா இடை குறைந்த தங்க கட்டி அப்படின்னு அர்த்தம். பிறமொழி சொல்லுக்கு கலவாத தொடரை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணியன் பள்ளி முடித்து வீடு திரும்பினான். சரியா? பிறமொழி சொற்களுக்கு இணையான கண்டறிதல். பஸ் ஸ்டாண்ட், பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னா பேருந்து நிறுத்தம் அப்படின்னு அர்த்தம். கோல்டு பிஸ்கட் அப்படின்னா தங்க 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 கட்டி அப்படின்னு அர்த்தம். கோல்டு பிஸ்கட்னா தங்க கட்டி. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் ஆடிட்டர் என்பதன் தமிழ்ச்சொல் என்ன அப்படின்னா பட்டய கணக்கர் அப்படின்னு அர்த்தம். ஸ்மார்ட் போன் என்பதற்கு தமிழ்ச்சொல் என்ன அப்படின்னா திறன் பேசி அப்படின்னு அர்த்தம். பௌதிகம் என்ற தமிழ்ச்சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் என்ன அப்படின்னா இயற் இயற்பியல் அப்படின்னு அர்த்தம். புரோட்டோ புரோட்டோகால் என்பதற்கு தமிழ்ச்சொல் என்ன அப்படின்னா மரபு தகவு அப்படின்னு அர்த்தம். பிறமொழி பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் எடுத்து எழுதும்போது இதில் சரியான இணையை கண்டறித்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உபசரித்தலுக்கு சரியான இணை என்ன அப்படின்னா விருந்தோம்பல் தான். சரியா? அடுத்து பார்க்கலாம். உங்கள் குவாலிட்டி வேணால் சேஞ்ச் பண்ணி பாருங்களேன், குவாலிட்டி சரியில்லைன்னா. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. சரியான இணையை தேர்ந்தெடுக்க. உசார் அப்படின்னா விழிப்பு அப்படின்னு அர்த்தம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிதல், சரியான இணையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சை சரியான ஐதீகம் அதுக்கு உலக வழக்கு என்பதுதான் சரியான விடை. பிறமொழி சொல்ல சொற்களற்ற தொடரை கண்டறிதல். என் முதல் சிக்கல் அன்று என் முதல் நின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என் முன் நின்றது, என் முதல் சிக்கல் அன்று என் முன் நின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிக்கல் பிரச்சனை என்பதுக்கு சரியான தமிழ்ச்சொல் சிக்கல். சரியா? அன்று நின்றது என்பதே சரி. சரியா? ஃபஸ்ட்டு நின்றதுன்னு கொடுத்துருக்காங்க, முதல் நின்றது என்பதுதான் சரி, பி. அடுத்து பாருங்க, பொருந்தாத சொல்லை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செல்வம்னா பொக்கிசம்னா செல்வம், சாஸ்தி அப்படின்னா மிகுதி, விஸ்தாரம் அப்படின்னா பெரும்பரப்பு. அடுத்து அடுத்து பாருங்க, சிங்காரம்னா சிங்காரம் அப்படின்னா ஒப்பனைன்னு வரும், விவகாரம்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, பட் குவாலிட்டி சேஞ்ச் பண்ணி பாருங்க உங்களோட இதில். பட் இன் இணையான தமிழ் சொல் தருக அப்படின்னா ஆனால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறமொழி கலவாத தொடரை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடல் நீர் உப்பாக இருக்கிறது, கடல் நீர் உப்பாக இருக்கிறது. அடுத்து பாருங்க, இது மட்டும் பொறு இது கரன்சி நோட்டை. கரன்சி நோட்னா என்ன வரும் அப்படின்னா பணத்தாள். செக்கு அப்போ என்னன்னா காசோலை. இ காமர்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா வரைவோலை. டிமா டிமாட் டிமாட் டிராஃப்ட் அப்படின்னா மின்னணு வணிகம். சரியா? அடுத்து பாருங்க, வட்டார வழக்கு சொல்லுக்கு பதனம் என்பதன் பொருளை சுட்டுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதனம் அப்படின்னா கவனமாக. டெரகோட்டா அப்படின்னா சுடுமண் சிற்பக்கலை அப்படின்னு அர்த்தம். நான் தான் குவாலிட்டி சேஞ்ச் பண்ணுமா? அப்போ நான் கட் பண்ணிட்டு தான் போய் குவாலிட்டி சேஞ்ச் பண்ணுவோம். சரி, ஓகே, நான் குவாலிட்டி சேஞ்ச் பண்ணிட்டு திரும்ப வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you so much.